எங்கிருந்து வரும், எப்படி வரும் என்று எல்லோராலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் இந்த முருகனால் சொல்ல முடியும் அல்லவா? இன்னும் முப்பதே நிமிடத்தில் மிகப்பெரிய ஆச்சரியம், அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் என்பது விதியாக இருக்கின்றது. விரயமான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பலனை கொடுத்துவிடும். மனதின் ஆழத்தில் இருந்த பயமெல்லாம் விலகி ஒரு துணிச்சல் பிறந்திடும். எதற்காக நம் வாழ்க்கை இப்படி இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய உள்மனம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தது. என் சோதனைகள் எப்பொழுதுதான் தீரும், நான் எப்பொழுது நலமாக வாழ்வேன், நான் எப்பொழுது சிரிப்பேன், மகிழ்வேன், ஆனந்தப்படுவேன் என்று மனம் உருகி உருகி கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் இப்பொழுது சந்தோஷமே உன் வாழ்க்கையில் பதிலாக கிடைக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம் இது. ஆக்கமும் ஆற்றலும் ஊக்கமும் இருந்தால் எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து மீண்டு நீயே வெளிவந்து விடலாம். துன்ப நிலையில் நீ இருப்பதாக எப்பொழுதும் எண்ணாதே. ஒவ்வொரு விஷயத்தையும் சவாலாக எதிர்கொண்டு தாண்டி வந்து கொண்டிருக்கின்ற தைரியம் உன்னிடத்தில் அதிகமாக இருப்பதால் தான் இப்பொழுது வரை நீ பல நல்ல விஷயங்களை பெறுவதற்கு தகுதி அடைந்திருக்கின்றாய். இனிமேல் உன்னை யாராலும் எந்த ஒரு விஷயத்திலும் வீழ்த்திவிட முடியாத அந்த அளவிற்கு தைரியத்தோடு திகழ்ந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் நீ ஊதி தள்ளுவாய். என் அன்பு குழந்தையாகிய உன்னை யார் குற்றம் கூறினாலும் குறைகள் கூறினாலும் உன் மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் தெரிந்தால் போதும் நீ யார் எப்படிப்பட்டவன் என்று. அதனால் பிறர் கூறும் குறைகளை எல்லாம் பெரிதாக எண்ணி உன்னை நீ பலவீனப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உனக்கு பலமாக இந்த முருகன் நானே இருப்பதால் எந்த பலவீனமும் உன்னை தளர்த்திவிட முடியாது. தளராத மனம் கொண்டவனாக, வலிமை கொண்டவனாக இந்த புவியில் நீ உனக்கென ஒரு சாதனையை படைத்து தனி அடையாளத்தை உருவாக்கி கொள்ள அத்தனை வகையிலும் என் உதவிகள் கிடைக்கும். உன்னை குறைத்து எடை போட்டு வைத்திருந்தவர்களுடைய மத்தியில் உன்னுடைய மதிப்பு பல மடங்கு உயரப் போகின்றது. நீ எல்லாம் ஒரு ஆளா என்று உன்னை பார்த்து எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் உன் கண் முன்னால் கரம் கட்டி நிற்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மதிப்பு கூடும் என்று சொன்னால் நீ நம்புவாயா? நம்பினால் நடக்கும். இந்த முருகனுடைய அருள் ஆசிகள் இருந்தால், ஆசிர்வாதம் கிடைத்தால் குப்பை மேட்டில் இருப்பவன் கூட கோபுரத்தில் அமரலாம் அல்லவா? யாசகம் செய்து வாழ்பவன் கூட கோடீஸ்வரனாக கூடிய அளவு அதிசயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையாகிய நீ உன் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான், அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய காலம்தான். முருகனை நீ நம்பி இருக்கின்ற அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் உன்னை வீழ்த்தி விடாது, தாழ்த்தி விடாது. நான் கைவிட்டு விட மாட்டேன். தாங்கும் கரங்களாக உனக்கு தூணாக பக்க பலமாக என்னுடைய பன்னிரு கரங்களும் இருக்கின்றது. யாருக்கும் பயப்படாமல் உன் வாழ்க்கையை நீ போராடி வெல்லப் போகின்றாய். எதிரிகள் எந்த ரூபத்தில் வந்தாலும் அவற்றை எல்லாம் தூசியை போல தட்டிவிட்டு சுதந்திரமாக நீ வாழப் போகின்றாய். யாரெல்லாம் உன்னை புரிந்து கொள்ளாமல் கஷ்டப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளாமல் கண்ணீர் சிந்த வைத்தார்களோ, அவர்களெல்லாம் புரிதலோடு உன்னை ஆனந்தப்படுத்த வருவார்கள், உன்னை மகிழ்விக்க வருவார்கள். இழந்தது எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்கும். அதுவும் பல மாற்றங்களோடு கிடைக்கும். நீ எதிர்பாராத வகையில் ஆச்சரியத்தோடு திரும்பி வரும். முருகா, நீதான் இதற்கு காரணம் என்று நீ எனக்கு வாழ்நாள் முழுக்க நன்றி செலுத்தக்கூடிய அளவிற்கு ஆச்சரியமும் அதிர்ஷ்டமும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் மீதான உறுதியும் பக்தியும் உனக்கு அதிகமாகிக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.